வணக்கம். ஒவ்வொரு வீட்டிலையும் வாஸ்து சாஸ்திரப்படி 4 மூலைகள் இருக்கு. ஈசான்ய மூலை, அக்னி மூலை, குபேர மூலை, வாயு மூலை. இப்போ இந்த 4 மூலையில நாம பார்க்க போறது குபேர மூலை. குபேர மூலை எங்க இருக்கும் அப்படின்னா, உங்க வீடு எந்த திசையா இருந்தாலும் சரி, அதுல குபேர மூலை தென்மேற்கு மூலை தாங்க. இத கன்னி மூலைன்னு சொல்லலாம். குபேரன் வசிக்கும் இடம்தான் குபேர மூலை. குபேர மூலையில நீங்க வைக்க வேண்டிய பொருள் உங்க பீரோ தாங்க. குபேர மூலையில உங்க பீரோவை கிழக்கு பார்க்க வைக்கணும். செல்வம் பெருகும் இடம் குபேர மூலை. அதனால தான் நாம அங்க பீரோவை வைக்கணும். அப்படி செய்யறதால நம்ம வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும். பிரிஞ்ச குடும்பம் ஒன்னா சேரும். சுப நிகழ்ச்சிகள் தடையின்றி நடக்கும். கடன் தொல்லைகள் தீரும். பொன் பொருள் சேரும். நினைத்த காரியங்கள் நன்றாக நடக்கும். சகல சௌபாக்கியமும் உண்டாகும். இந்த தென்மேற்கு மூலையான குபேர மூலையில வாசல் இருந்தாலோ ஜன்னல் இருந்தாலோ அல்லது அந்த இடம் அசுத்தமா இருந்தாலோ அதனால நடக்கும் விளைவுகள் என்னன்னு பார்க்கலாம். ஜாதி மாறி ஜாதி காதல் செய்யறது, தற்கொலை முயற்சி செய்யறது, கடன் தொல்லைகள், ஆரோக்கிய குறைபாடு, வீட்டில் தினமும் சண்டை நடக்கிறது, நிம்மதியற்ற வாழ்வு, சமுதாயத்துல மதிப்பு மரியாதை குறைபாடு, இதையெல்லாம் கண்டிப்பா நடக்கும். அதனால நீங்க உங்க வீட்டு பீரோவை குபேர மூலையில கிழக்கு பார்க்க வச்சு முன்னாடி சொன்ன நன்மைகள் அனைத்தையும் பெற்று சகல சௌபாக்கியத்துடன் வாழ என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.